நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ஒன்று கேசிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதினாலாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு ஆறு ரெண்டு கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு அப்படியே நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் அப்படியே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அதேமாதிரி போர்டில் போர்டுக்கு மூணு நம்பரில் ஏ போர்டு ரெண்டாம் நம்பர், பி போர்டு சைபர் கொடுத்துருந்தோம். த்ரீ டிஜிட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட அந்த சி போர்டு இல்லை எடுக்காததுனால கிட்டத்தட்ட இரநூத்தாறு, இரநூத்தி எட்டு, இரநூத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆனால் இரநூறு போயிருந்துச்சு. ஒரு சி போர்டு சைபர் வந்ததுனால ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், டபுள்ஸ் வந்ததுனால ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. இருந்தாலும் த்ரீ டிஜிட்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு மூணு ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. போர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு போர்டு, ஆல் போர்டும் வின்னிங், அண்டர்லைன் பண்ண நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க பார்த்துட்டு இந்த பதினஞ்சாம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரா என்னன்னு தெரியல, இல்லை மணிகண்டனான்னு தெரியல, பேர் தவறாக இருந்தால் சாரி. ஆல் போர்டு சைபர் மூணு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க. அதில் சைபர் பி அல்லது சியில் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸ்ஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் சார் ஆல்ரெடி கிட்டத்தட்ட நான் பேரையே வந்து தமிழில் டைப் பண்ணி போட சொல்கிறேன். ஓகேங்களா? இங்கிலீஷ் அந்தளவுக்கு நம்மளுக்கு படிக்க வராது. நீங்கள் ஒரு பேஜே இவ்வளோ டைப் பண்ணி போட்டிருக்கிறீங்க, இதனால் எந்த யூஸும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. அதனால் தயவு செஞ்சு தமிழில் நான் பேரையே தமிழில் போட சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ டைப் பண்ணி போட்டு அது என்ன யூஸ்? அதனால் தயவு செஞ்சு தமிழில் போடுங்க. ஓகேங்களா? ரமேஷ் ஆல் போர்டு ஒன்று ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ். இவர் வந்து பார்த்திங்கன்னா மணிகண்டன் சார் ஏ போர்டு ரெண்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறாரு. ஆனால் இரநூறா வந்துடுச்சு. இருந்தாலும் ஒரு நல்ல கேசிங், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். யாரோட கணக்குலேயும் அதிகம் இல்லை அடங்குது இன்றைக்கி. இந்த டிஎம் டிஎம் அவரும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டுக்கு ரெண்டு நம்பரில் பி போர்டு சைபர், சி போர்டு சைபர், ரெண்டு போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். பசுபதின்னு நினைக்கிறேன். ஆல் போர்டு சைபர் அஞ்சுக்கு சைபர் சி பி அல்லது சியில் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான guessing. Rasik sir all board நாலு ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது பழனிசாமி ஆல் போர்டு சைபர் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர். அது மட்டும் இல்லாமல் ஏ போர்டு எட்டு அல்லது ரெண்டு கொடுத்துருந்தாரு. பி சி போர்டு சைபர் கொடுத்துருந்தாரு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள், ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சகாதேவன் சார் சைபர் இருபதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? சைபர் சாரி ஆல் போர்டு ரெண்டு சைபர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதாவது ஆல் போர்டாக இருந்தால் சைபர் ரெண்டு இதோடு நிறுத்திங்க சார். இப்போ இது வந்து த்ரீ டிஜிட் மாதிரி தெரியுது. சைபர் இருபதுங்கும் போது அந்த சைபரை ரெண்டாவது பயன்படுத்தும் போது அது த்ரீ டிஜிட் மாதிரி தெரியுது. இருந்தாலும் அது ஆல் போர்டாக இருந்தாலும் இல்லை சைபர் இருபதாக இருந்தாலும் ஒரு அருமையான கேசிங் தான் சொல்லணும். ஏன்னா ஆல் போர்டாக இருந்தாலும் ரெண்டு நம்பருமே வின்னிங் ஆகிருக்குது, ஒரு ஃபுல் த்ரீ டிஜிட்டு. சைபர் இருபது இருந்தாலும் ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு, நல்ல ஒரு கெஸிங்காக இருந்துருந்துச்சு. ஓகேங்களா? வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங்.
அதுக்கு அடுத்தது சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கல. எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த பதினஞ்சாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த பதினஞ்சாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சைபர் எட்டு அஞ்சு, பி போர்டு ஏழு ஒம்பது சைபர், சி போர்டு ஒம்பது நாலு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் சைபர் எழுபத்தொம்போது சைபர் சைபர் ஒம்பது ஐநூற்றி எழுபத்தொம்போது ஐநூற்றி ஒம்பது சைபர் எழுபத்தி நாலு சைபர் சைபர் நாலு ஐநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி நாலு சைபர் எழுபத்தி ரெண்டு சைபர் சைபர் ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் சாட் எடுத்துகிட்டு வரத்துங்க. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒம்பது தொண்ணூறு ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு ஐம்பது சைபர் அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒம்பது நாலு, ஏ போர்டு அஞ்சு, பி போர்டு ஏழு, சி போர்டு நாலு ஒம்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் சாட் எடுத்துட்டு வரதுங்க. ரெண்டே ரெண்டு திருச்சி ஐநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தொம்போது எல்லாரும் ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர், இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். தன்னோட குடி சொல்லிட்டு சொல்ல அடுத்த மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.